இன்றைக்கி நம்ம நிஷா குக்கிங் சேனலில் நம்ம செய்ய போகிறது PHRINI. PHRINI வந்து இது ஒரு சூப்பரான ஒரு முஸ்லீம் வீட்டு பாயாசம். ஸோ இது வந்து இப்போ அரிசியில் செய்கிற ஒரு ஒரு ஸ்வீட்டு, ரொம்ப நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அரிசியில் செய்கிற ஸ்வீட்டுன்றதால இது வந்து சாதாரண ஸ்வீட்னு நினைக்காதீங்க. நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்ட எல்லா பாயாசத்தையும் இது மறக்கடிச்சு விட்டுரும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் அந்த அளவுக்கு சூப்பராகவும் இருக்கும். இந்த பாயாசம் செய்கிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி ஜீரக சம்பா பச்சரிசி எடுத்திருக்கேன். ஜீரக சம்பாவில் எடுத்திருக்கேன். ஸோ இது இது வந்து நீங்கள் ஜீரக சம்பாலையும் செய்யலாம், இல்லை பாஸ்மதிலையும் செய்யலாம். பாஸ்மதியில் செய்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து இந்தியா கேட் எடுத்துக்கோங்க, யூனிட்டி எடுக்காதீங்க. இந்தியா கேட் வந்து சீக்கிரமாக குழஞ்சிரும். பட் யூனிட்டி வந்து அது சீக்கிரம் அந்த அளவுக்கு குழையாது. அதால் ஜீரக சம்பாவோ இல்லை இந்தியா கேட்டோ ஏதோ ஒன்று பாஸ்மதி ரைஸில் எடுத்துக்கோங்க. ஸோ இது சூப்பரான PHRINI வந்து உருது பேசுகிற முஸ்லீம்கள் வீட்டில் அதிகமாக செய்வாங்க. இது வந்து எல்லா விசேஷ நாள்களையும் செய்கிற ஒரு பாயாசம். சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ஜீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். இதை நம்ம அலசிட்டு ஊற வச்சிடலாம். ஊற வைக்கிறதுனா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் கிடையாது. அந்த இதுக்கு அடுத்த ப்ராசஸ் நம்ம செய்கிற வரைக்கும் ஊறினா போதும். வாங்க இதை ஃபஸ்ட்டு அரிசி ஊற வச்சிடலாம். இப்போ அரிசியை ரெண்டு மூணு தடவை அலசிட்டு ஊற வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்த ப்ராசஸ் பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சு நீங்கள் எந்த பாத்திரத்தில் பாயாசம் வைக்க போகிறீங்களோ, PHRINI வைக்க போகிறீங்களோ அதில் நெய் ஊற்றிக்கிங்க. நெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றுங்க. கிட்டத்தட்ட நூறு கிராம் அளவுக்கு நான் நெய் ஊற்றிருக்கேன். இதில் நெய் நல்லா சூடு வரட்டும். நெய் நல்லா சூடு சூடு வந்ததும் முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு முந்திரி போட்டுக்குங்க. இதில் முந்திரியும் சாரப்பருப்பு போடுவாங்க. சாரப்பருப்பு வந்து எனக்கு பிடிக்காது, அதோட டேஸ்ட்டு. அதால் நான் சாரப்பருப்பு அவாய்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணும்னா சாரப்பருப்பு கூட போட்டுக்குங்க. ஸோ முந்திரி கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி நல்லா செவந்ததும் இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட ஒன்றரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இது ஏன் இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றுறோம்னா அரிசி நல்லா கூலாக வெந்து இந்த தண்ணி பாதி ஆகணும். அது வரைக்கும் இந்த தண்ணியை நம்ம இந்த தண்ணியில் அரிசியை வேக வைக்கணும். ஸோ இந்த தண்ணி வந்து கொஞ்சம் சூடு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுடலாம். இப்போ இதில் இந்த அரிசியை போட்டுடலாம். ஸோ நான் வந்து இது இரநூறு கிராம் அளவுக்கு அரிசி எடுத்தேன். இரநூறு கிராம் அரிசிக்கு வந்து ஒன்றரை லிட்டர் தண்ணியை ஊற்றிருக்கேன். எந்த அளவுக்கு நீங்கள் அரிசி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கிங்க. அந்த அளவுக்கு பாயாசம் உங்களுக்கு கரெக்டாக வரும். அப்போ தான்.
இப்போ இதோட நம்ம கொஞ்சோண்டு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். எல்லோ ஃபுட் கலரு, எல்லோ கலரில் இது வந்து ஃபுட் கலர் வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் சேர்க்கும்போது நமக்கு வந்து வீடியோக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போது கல்யாணம் மேரேஜ் வீட்டிலலாம் அந்த மாதிரி ஃபுட் கலர் சேர்த்து தான் இது செய்வாங்க. ஸோ நான் வந்து இப்போது வீடியோக்காக சேர்த்துருக்கேன். இல்லைனாலும் பரவாயில்ல, ஃபுட் கலர் சேர்க்கலைனாலும் இந்த PHRINI நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வரும். நீங்கள் ஃபுட் கலருக்கு பதிலாக குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு குங்குமப்பூ பாலில் ஊற வச்சு சேர்த்துக்கலாம். ஸோ இது நல்லா வேகணும், நல்லா கொலையாக வேகணும் அரிசி. அது வரைக்கும் இதை வேக விட்டுடலாம். இப்போ நமக்கு கிட்டத்தட்ட இந்த அரிசி நல்லா குழஞ்சி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்துடணும். அந்த சாதம் முழுசு முழுசாக இருக்கக்கூடாது, நல்லா குழஞ்சிடணும். நம்ம ஒன்றரை லிட்டர் தண்ணி போட்டோம் இல்லையா, அந்த ஒன்றரை லிட்டர் தண்ணி பத்தாதனால இன்னொரு அரை லிட்டர் தண்ணி கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றினேன், அரை அரை லிட்டர் அளவுக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி நம்ம இரநூறு கிளாஸ் இரநூறு கிராம் அரிசிக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி தேவைப்படுது. ஸோ இது அவ்வளோதான். இந்த அரிசி நல்லா வெந்து சாதம் நல்லா குழஞ்சிடுச்சு. இப்போ இதில் வந்து டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த பொருள் நம்ம ஆட் பண்ணிகிட்டே வந்துடலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால், ஏலக்காய் பொடி பால் சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம சர்க்கரை போட போகிறோம். சர்க்கரை வந்து நான் அரிசி எந்த கப்பில் எடுத்தனோ அந்த கப்பாலேயே ஒரு கப் அளவுக்கு அரிசி சர்க்கரை போட்டிருக்கேன். ஸோ உங்கள் சக்க சர்க்கரை வந்து உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. இனிப்பு எந்த அளவு தேவையோ அதை பார்த்து டெஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு கப் அளவுக்கு மில்க் மெய்டு மில்க் மெய்டு வந்து ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததால் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. ஒரு கப் அளவுக்கு நம்ம மில்க் மெய்ட் ஆட் பண்ணியாச்சு. சர்க்கரை பார்த்து போட்டுக்கோங்க. மில்க் மெய்ட்லேயும் நமக்கு வந்து இனிப்பு இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு நமக்கு வந்து இனிப்பு தேவைன்றதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்து போட்டுக்கலாம். இனிப்பு கூடயோ குறைச்சலோ உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்குங்க.
இப்போ இதோட நம்ம இந்த ஸ்வீட்லெஸ் பால் கோவா, இந்த கோவா வந்து ஸ்வீட் இல்லாத கோவா, ஸ்வீட் ஸ்டாலில் போய் கேட்டால் தருவாங்க. ஸ்வீட் இருக்கக்கூடாது, ஸ்வீட் கோவா வாங்கக்கூடாது, ஸ்வீட் இல்லாத கோவா வாங்கணும். இது ஒரு கால் கிலோ அளவுக்கு கோவா வாங்கி நான் இதில் போட்டிருக்கேன். இப்போ வந்து அடி பிடிக்காம நீங்கள் இதை கிளறிட்டே இருக்கணும். இதுக்கு வந்து கொஞ்சம் செலவு அதிகம் தான், எக்ஸ்பெண்ட் அதிகமாகும். ஆனால் டேஸ்ட்டும் அதே போல் நல்லா இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம செலவு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இந்த பாயாசம் நீங்கள் ஒரு தடவை வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா ஓ மறுபடியும் மறுபடியும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. எந்த விசேஷ நாள்லேயும் சரி, நீங்கள் பண்டிகை நாள்லேயும் சரி, கல்யாணம் உங்கள் வீட்டில் இருக்கிற ஃபங்க்ஷன் நாள்லேயும் சரி, இந்த பாயாசம் செஞ்சு கொடுங்க. எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே எல்லாருமே உங்களாண்ட ரெசிபி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிட்டீங்கன்னா ஒரு தடவை இது சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா மற்ற எந்த பாயாசத்தையும் அவங்க விரும்ப மாட்டாங்க. இதுக்கு வந்து உருதுல பிர்னி சொல்லுவாங்க. ஆக்சுவலி இதுக்கு பேர் பாயாசம் கிடையாது, இது பிர்னி. நம்ம வந்து இது உருதுல வந்து பி பிர்னின்னு சொல்லுவாங்க. நான் அடி பிடிக்காம கிளறிட்டே இருங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. அடி பிடிச்சா அதோட மொத்த டேஸ்ட்டும் போயிடும். எல்லாம் ஃபுல்லாக நல்லா கரைஞ்சிடணும். நம்ம போட்டிருக்கிற கோவா, மில்க் மேட் எல்லாமே நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். இதை நீங்கள் இப்படியே சூடாகவும் சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணி கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா மோல்டில் போட்டு குல்ஃபி ஆட்டம் சாப்பிட்லாம். பாட் இருக்கு இல்லைங்களா, குட்டி குட்டி பானை, இந்த பானையில் வந்து இதை ஊற்றி வச்சு ஃப்ரீசரில் வச்சு கூட சாப்பிட்லாம். இது எப்படி சாப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் தோணும். நீங்கள் வந்து ஒரு தடவை இதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இதை விடவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பாதாம் வந்து இந்த கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ அளவுக்கு பாதாம் எடுத்துருக்கேன். இதை வந்து மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ஃபுல்லாக பேஸ்ட் பவுட்ரு பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைக்கணும். இந்த மாதிரி அரைச்சி போட்டோம்னா இதுக்கு நம்ம அந்த பாதாம் நீங்கள் இந்த பி பிர்னி சாப்பிடும்போது அங்கங்கே ஒன்று ரெண்டு பல்லில் வரும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும்.
பார்க்கவே தெரியுதா உங்களுக்கு? இதோட திக்னஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கம் கம்மியாக இருக்கணும். இது ஆறுன பிறகு இன்னும் நல்லா திக்காகும். ஸோ இந்த நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் இதில் வந்து கொஞ்சம் பால் மில்க் ஆட் ஆட் பண்ணிக்கிங்க. தண்ணி ஆட் பண்ணக்கூடாது இந்த ஸ்டேஜில். இது ஆற ஆறு ஆறுன பிறகு திக்காயிடுச்சுன்னா கூட ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் பாலை காய்ச்சி காய்ச்சின பாலை இதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா மறுபடியும் அந்த திக்னஸ் கரெக்டாக வந்துடும். சர்க்கரை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சுகர் ஆட் பார்த்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் சுகர் பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு தேவைன்னு சொல்லிட்டு. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா டேஸ்டியான சூப்பரான ஃபிர்னி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கே செய்யணும்னு தோணும். அது செய்கிறதும் வேலை ரொம்ப ஈஸி தான். என்ன அந்த அரிசி கொஞ்சம் வேகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும், அவ்வளோதான். அதை நீங்கள் குக்கர்லலாம் போட்டு வேக வைக்காதீங்க. இந்த மாதிரி வே அந்த அரிசி வெந்தால் தான் இந்த டேஸ்ட் வரும். குக்கரில் போட்டிங்கன்னா சாதமாட்டம் ஆகிடும், அந்தளவு டேஸ்ட் வராது. ஸோ இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எங்கள் ஃபிர்னி எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. பாய்.